இவர் கண்ணூர் பட கண்ணூர் பட்ட ஒரு மனிதர், கண்ணூர் படப்பட்டிருக்கிறார். எப்படி அறிந்து கொள்வது? கண்ணியமானவர்களே, அதிகமான சோம்பல் தன்மை ஏற்படும். நல்லா இருந்திருப்பார், திடீரென்று ஒரு விஷயம் நடந்திருக்கும், ஏதாவது ஒரு விஷயம் இவரிடத்துல பார்க்கப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவருக்கு தூக்கத்தினுடைய தன்மைகள் அதிகரிக்கும், மூட்டுக்களில் வருத்தம் ஏற்படும். கண்ணூருடைய தாக்கம் எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு கண்கள் மஞ்சரிக்க ஆரம்பிக்கும், முகங்கள் மஞ்சரிக்க ஆரம்பிக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு கண்ணூருடைய தாக்கம் அகோரமாக மிக கொடூரமாக இருக்குமோ அந்த அளவுக்கு மூட்டுக்களில் வருத்தம் ஏற்பட்டு இவர் அப்படியே முடங்கி விடுவார், அறைகளில் தனியே தங்குவார். அதையும் தாண்டி கண்ணூருடைய தாக்கம் அதிகம் ஏற்பட்டு ஏற்படக்கூடிய நேரத்தில் மற்ற மனிதர்களோடு பேசுவதை வெறுப்பார். எந்த அளவுக்கு என்றால் இருட்டை ஆசை கொள்வார், வெளிச்சத்தை வெறுப்பார். கண்ணியமானவர்களே, சமூகத்தில் அதிகமான விடயங்கள் வருவதினால் நான் ஆதாரபூர்வமாக பேசுகிறேன். உம்மத்தில் சமூகத்தில் தலை சிறந்த அறிவாளிகளை நாம் பார்த்திருக்கிறோம். குர்ஆன் ஹதீஸை அறிந்த அறிவாளிகள். கண்ணூருடைய தாக்கம் இன்றைக்கு சமூகத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஒரு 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 அறையில் இருட்டில் முடங்கி கிடக்கிறார்கள். கண்ணூர் கண்ணூர் இவ்வளவு இவ்வளவு பெரிய அறிவாளி, இவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவர், இன்றைக்கு யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. கண்ணூர், பொறாமையுடைய கண்ணூர் அப்படி ஒரு அறையில் தள்ளிவிட்டது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான அடையாளங்கள் இருக்கிறது. கண்ணூருடைய தாக்கம் ஏற்பட்டு விட்டது. இதற்கு என்ன மருந்து, என்ன சிகிச்சை? நாம் ஒரு காலம் ஒரு காலம் இருந்தது கண்ணியமானவர்களே, அந்த காலத்தில் எல்லா பள்ளிவாசல்களிலும் ஹவுல் இருப்பதை நாம் பார்த்திருப்போம். எம்முடைய மஹல்லாவாகிய இந்த உம்மிச்சி மஹல்லாலையும் மிகப்பெரிய ஒரு தடாகம், மிகப்பெரிய ஒரு ஹவுல் ஒன்று இருந்தது. கண்ணியமானவர்களே, ஹவுல் இருக்கக்கூடிய காலத்தில் எம்முடைய மூதாதையர்கள் ஹவுலுடைய தண்ணீரை அள்ளுவார்கள், அள்ளிவிட்டு செல்லுவார்கள். நாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம். பிற்பட்ட காலத்தில் சிலர்கள் பேச ஆரம்பித்தார்கள், இவர் என்ன மூட கொள்கையுடையவர், ஆதாரம் இல்லாமல் ஹவுல் தண்ணி ஷிஃபா என்று கொண்டு எடுத்துட்டு போறாரே.
கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹவுல் தண்ணிய ஷிஃபான்னு நம்பி எடுத்துட்டு போறாரே ஒரு மடையன், மூட கொள்க என்றெல்லாம் பேசியிருக்கிறோம். இதுல ஆரம்பம் என்ன தெரியுமா? கண்ணூர் பட்ட மனிதன் யாராக இருந்தாலும் அவன் ஐந்து வேளை தொழுவதற்கு பள்ளிக்கு வர வேண்டும். அவனுடைய முகம் கழுகப்பட்ட தண்ணீர் ஹவுலில் இருக்கும். அவனுடைய கை கால் கைகள் கழுகப்பட்ட தண்ணீர் ஹவுலில் இருக்கும். கண்ணியமானவர்களே, எம்முடைய மூதாதையர்கள் தவக்கல் து அலல்லாஹ், யா அல்லாஹ் கண்ணூர் பட்டிருக்கிறது யாரென்று தெரியாது. முன் சொன்ன ஹதீஸ், ஒரு கண்ணூர் பட்ட மனிதன் கண்ணூர் யார் கண்ணூர் யாரால் ஏற்பட்டதோ அவரை கழுகி இவருடைய மேனியில் ஊற்றினால் கண்ணூருடைய தாக்கம் இல்லாமல் போய்விடும். நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை வைத்து முன்னே மூதாதையர்கள் யா அல்லாஹ் யார் கண்ணூர் பட்டது என்று தெரியாது, தவக்கல் து அலல்லாஹ், அல்லாஹ்ட மேல நம்பிக்கையை போட்டு அள்ளிட்டு போவான். இதுதான் ஆரம்பம். பின்னால வந்தவர்கள் தான் ஹவுல் தண்ணியில ஷிஃபா இருக்குது ஷிஃபா இருக்குதுன்னு அள்ள ஆரம்பிச்சார்கள். கண்ணியமானவர்களே, ஆரம்பம் இதுதான். தெரியாம.